ஆகவே நிச்சயமாக சொல்லுகிறேன், முதலமைச்சராக மட்டுமல்ல, நானும் டெல்டாக்காரன். எனவே இதில் உறுதியாக நான் இருப்பேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் டெல்டா மாவட்டங்களுக்கு குறுவை சாகு குறுவை தொகுப்பு திட்டம் இருநூத்தி எழுபத்தாறு கோடியே எண்பத்தி நாலு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் செயல்படுத்தப்பட்டு வருது. உழவர்கள் உற்பத்தியாளர்களாக மட்டும் காலமெல்லாம் இருந்துவிடக்கூடாது, அவர்களே விற்பனையாளர்களாக மாற வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்தோடு தான் உழவர் சந்தைகளை தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அமைத்துக் கொடுத்தார்கள். ஒரு நெல்மணி கூட வீணாக கூடாதுன்னு அதிகாரிகளுக்கு நான் உத்தரவிட்டிருக்கிறேன்.
இது எல்லாமே முதல்வர் பல வருஷங்களுக்கு முன்னாடி எப்பவோ பேசினாரு அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. சமீபத்துல விவசாயிகளுக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டு எல்லா விவசாயிகளும் கண்ணீர்ல இருந்தப்போ பேசின டயலாக் தான் இது. எப்படி எப்படி ஒரு நெல்மணி கூட வீணாக கூடாதாம், அங்க ரெண்டாயிரம் டன் நெல் மூட்டைகள் வீணா இருந்துச்சு அப்படின்னு பலரும் புலம்புனாங்க. எதிர்கட்சி தலைவரான Eddapadi Palanisamy அவர்கள் இந்த விஷயத்த வெளியே கொண்டு வந்து எவ்வளவோ கேள்விகள்லாம் கேட்டாங்களே, அதுக்கு பதில் சொல்லாம இப்படி பேசினா என்ன முதல்வரே அர்த்தம்னு எல்லாருக்கும் தோணுது இல்ல? எதை பத்தி பேசுறேன்னு இன்னும் புரியலையா? டெல்டா விவசாயிகள் பிரச்சனை தான். இப்ப நம்ம மறந்துருப்போம். ஏன்னா இங்க இப்ப மழை கிடையாது, வெள்ள பிரச்சனையெல்லாம் ஏற்படல, அதனால இந்த விஷயத்த மக்களான நாமளும் மறந்து கடந்து போயிருப்போம். ஆனா மறுபடியும் ஒரு வெள்ளம் வருது, மக்கள் பாதிக்கப்படுறாங்க, விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுதுன்னா அன்னைக்கு மறுபடியும் கோவம் வரும், கொந்தளிச்சு எழுவோம். ஆனா இதுக்கு தீர்வே இல்லையா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா தீர்வு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த தீர்வு கிடைக்கும். ஏன் இந்த விஷயத்த இவ்வளவு முக்கியமா பேசுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தித்வா புயல் வந்து விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டதா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி சில மழை காரணங்கள்னால இந்த விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டதா இருக்கட்டும், இது எல்லாமே இயற்கையா நடந்தது கிடையாது. எவ்வளவு மோசமான ஒரு நிர்வாகத்திறன் இருக்கோ அதுக்கான ஒரு ரிஃப்ளெக்ஷனா தான் இவ்வளவு பாதிப்புகளும் பார்க்கப்படுது.
இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட இப்ப இந்த சென்டர் கட்டி எத்தனை வருஷம் ஆகுது? நாற்பது ரூபா கொடுக்குறோம் மூட்டைக்கு. ஏன் இந்த இடத்துல ஒரு நாலு தாய்க்க கொட்ட கூடாதா? இல்ல விவசாயிகிட்ட பணத்தை வாங்கி கொட்ட வேண்டியது தானே? லாரி வந்து நெல் எடுக்க முடியாதுங்கிறாங்க, ரோடு சரியா இல்லைங்கிறாங்க. அதனால கவர்மெண்ட் தானே பராமரிக்கணும். பேசுறாங்க, நியூஸ்ல பேசுறாங்க, முதலமைச்சர் பேசுறாங்க, எல்லாம் பேசுறாங்க, உணவு அமைச்சர் பேசுறாங்க. இங்க என்ன நடக்குது இங்க?
பொதுவாவே நமக்கு சொல்லி கொடுத்த விஷயம் என்ன, இதுக்கு முன்னாடி ஒரு தப்பு நடந்திருக்கு அப்படின்னா அந்த தப்பு திரும்ப நடக்காத மாதிரி பாத்துக்கணும் அப்படின்றதுதான். இந்த நாலரை வருஷ ஆட்சியில வருஷ வருஷம் விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கு பிரச்சனை ஏற்படுதுன்னு தெரிஞ்சும் இன்னைக்கு வரைக்கும் அதை சரி செய்யாம இருக்கிறதுக்கு யார் காரணம்?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
Rice bowl of Tamil Nadu, தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தஞ்சாவூர் தான். தமிழகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களுக்கு அரிசியை விநியோகிச்சு நம்ம எல்லாருக்கும் பசி தீர்றதுக்கான முக்கியமான காரணமா இருக்கிறது இந்த நெற்களஞ்சியம் அப்படின்னு சொல்லக்கூடிய தஞ்சை மாவட்டமும் அதை சுத்தி இருக்கக்கூடிய இடங்களும் தான். ஆனா இன்னைக்கு அப்படிப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய விவசாயிகளினுடைய நிலைமை என்னன்னு பார்த்தோம்னா இதுதான். விவசாயிகளை இப்படி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து உட்கார வச்ச பெருமை அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா திமுக அரசை தான் சேரும். ஆனா அதுக்கு மாறா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எதிர்கட்சியை போட்டு அடிப்பாங்க. மக்களுக்கு இவ்வளவு பிரச்சனை வந்துருச்சே, இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு கேட்டா நம்மளுடைய துணை முதலமைச்சர் மாதிரி சம்பந்த சம்பந்தமே இல்லாம பேசி எப்படியெல்லாம் திசை திருப்புறதுன்னு தான் பாப்பாங்களே தவிர மக்களுக்கு ஆக்கப்பூர்வமா எதுவுமே செய்ய மாட்டாங்க.
எதிர்க்கட்சி தலைவரிடம் இங்கே போடப்பட்ட நெல் மூட்டை முளைத்து விட்டதாக ஒரு பெண்மணி கூறுகின்றார் என்று நேற்று தெரிவித்திருக்கிறார்.
திறந்த வெளியிலே நெல்மணிகளை குவித்து வைத்து மழையிலே அந்த நெல்மணிகள்லாம் முளைத்து வீணாக்கப்பட்டு வீணாகி கொண்டிருக்கின்றது.
நான் உடனே மாவட்ட ஆட்சியர் முதலமைச்சருடன் நான் தொடர்பு கொண்டு பேசி அது என்ன என்று ஆராய் சொன்னோம். ஆட்சியர் அவர்கள் சம்பந்தப்பட்ட பெண்மணியுடைய ஊரான வரவுக்கோட்டைக்கு அதிகாரிகளை அனுப்பி உடனே ஆய்வுகளை நடத்தினார். அந்த ஆய்வுல அந்த அம்மையார் ஐந்து ஏக்கர் குத்தகை நிலத்துல நடவு செய்துள்ளது தெரிய வந்துள்ளது. அவரது வயல்ல இன்று மதியம் வரை எந்த அறுவடையும் இதுவரை நடைபெறவில்லை. அறுவடையே நடைபெறாத வயலிலிருந்து அவர் எப்படி நெல் மூட்டைகளை சென்டருக்கு கொண்டு வந்தார் என்று அவருக்கு தான் வெளிச்சம்.
இது போன வாரம் வந்த தகவல். இந்த தகவலின்படி பார்த்தோம் அப்படின்னா காவிரி டெல்டா பகுதியில கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ எங்களுக்கு இதுக்கு நிவாரணம் வேணும்னு சொல்லி விவசாயிகளா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களா இருக்கட்டும் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு நெல்லை விதைச்சு அதை அறுவடை பண்றதுன்றது சாதாரண விஷயமா? வீட்டுல மணி பிளான்ட் வளர்த்துறோம்னாலே அதுக்கு பார்த்து பார்த்து தண்ணி ஊத்தணும், அதுக்கு சன்லைட் வேணும்னு எக்கச்சக்கமா எவ்வளவோ மெனக்கெடுறோம். காலையில வேலைக்கு போறப்ப கூட எவ்வளவு பரபரப்பா எவ்வளவு அவசரமா இருந்தாலும் அந்த செடியை மட்டும் பார்த்து கவனிச்சுட்டு போறோம். அதுக்கே அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோன்றப்போ வாழ்நாள் முழுக்க இந்த நெற்பயிர்களை விளைவிச்சு அதை அரிசியா மாத்துறத மட்டுமே வேலையா வச்சிருக்க விவசாயிகள் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிருப்பாங்க. இதுல விதைகளா இருக்கட்டும், உரங்களா இருக்கட்டும், அதுல வேலை செய்யறவங்களுக்கு கூலியா இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணி பயிர்கள் எல்லாமே விளைஞ்சு வந்துருச்சு. இப்ப இதை அறுவடை பண்ணிட்டா போதும்னு சந்தோஷமா இருக்க அந்த நேரத்துல மொத்தமா எல்லாமே போச்சு அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? இல்ல எல்லாத்தையும் அறுவடை பண்ணி மூட்டை மூட்டையா வச்சிருக்கோம், ஆனா அரசாங்கம் சார்புல இருந்து சேமிச்சு வைக்கிறதுக்கு கிடங்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால எடுத்து வச்ச மூட்டையில இருக்க நெற்பயிர்கள் எல்லாமே மறுபடியும் முளைச்சிருச்சுன்னு சொன்னா எப்படி இருக்கும்? இருக்கிறதுலயே ஒரு விவசாயி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற மோசமான விஷயம் அதுவாதான் இருக்கும். சரி டிடி, இந்த விவசாய பிரச்சனைகள் எல்லாமே தானா நடந்துச்சா அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாது, நடக்க விட்டுருக்காங்க. நம்ம தமிழக அரசு ஒவ்வொரு பிரச்சனைகளையுமே நடக்க விட்டு கை கட்டி வேடிக்கை பாக்குறாங்க. அதுதான் உண்மையான விஷயம். ஏன் அப்படின்னா இந்த தஞ்சாவூரா இருக்கட்டும், சுத்தி இருக்கக்கூடிய பல பகுதிகள், ராமநாதபுரத்துல இருந்து பல இடங்களா இருக்கட்டும், திடீர்னு இன்னைக்கு மழை வந்துச்சு, புயல் வந்துச்சு, வெள்ளம் வந்துச்சுன்னு சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. முன்னாடியில இருந்தே வானிலை ஆய்வு மையங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, அதனால எல்லாரும் சேஃபா இருக்கணும் அப்படின்னு பல எச்சரிக்கைகளை கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஏன் அரசு சார்புல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல? முன்னெச்சரிக்கை கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருக்காங்கன்னா அப்ப இதை நடக்க விட்டுருக்காங்கன்னு தானே அர்த்தம். அப்போ இவ்வளவு விவசாய நிலங்களையும் தெரிஞ்சே அழிச்சது திமுக அரசுன்னு எடுத்துக்கலாமா? இது மட்டும் இல்ல, தமிழக அரசு இன்னும் வேற எங்கெங்க இடத்துல எல்லாம் தப்பு பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஏற்கனவே பிரெடிக்ட் பண்ண பருவநிலை இருந்தும் விவசாய நிலங்களை பாதுகாக்க தவறிட்டாங்க. முக்கியமா இந்த நீர்நிலைகளை தூர்வார பணிகள் செய்யவே கிடையாது. பலவீனமா இருக்கக்கூடிய கரைகளை பலப்படுத்தணும் அப்படின்ற நடவடிக்கைகள் எடுக்கவே இல்லை. மதகுகளா இருக்கட்டும், இல்ல இந்த நீர் வழித்தடங்களா இருக்கட்டும், இது எல்லாமே மோசமான பராமரிப்புல இருக்கு அப்படின்னு இந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாத்தையுமே அங்க இருக்கக்கூடிய பகுதி மக்கள் சொல்றாங்க. ஒரு நீர் வழித்தடம் அப்படிங்கிறது நல்லபடியா தூர்வாரி அதுக்கான இடம் இருந்தாதான் மழை பெய்யறப்போ அந்த நீர் ஊருக்குள்ளேயோ வேற எங்கேயும் வராம அதனுடைய பாதையில மட்டும் போகும். சரியா தூர்வாரவே படல அப்படிங்கிறப்போ கண்டிப்பா தண்ணி எல்லாம் எங்க போகும்னா விவசாய நிலங்களுக்கு தான் போகும். பயிர்கள் இந்த மாதிரி சேதமாக தான் செய்யும். இதுக்கு முன்னாடியே இவ்வளவு காலங்கள் இருந்தது, வெயில் காலங்கள் அந்த ஏப்ரல் மே டைமா இருக்கட்டும், அப்பெல்லாம் ஏன் எதுவுமே பண்ணாம இப்போ எல்லாமே பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறமா களத்துல இறங்கி நாங்க வேலை பாக்குறோம்னு ஒரு வெத்து விளம்பரத்தை பண்றீங்க திமுக அரசை சேர்ந்தவங்களே அப்படின்னு மக்கள் எல்லாரும் கேக்குறாங்க. இதையும் தாண்டி முதல்வர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றோம், இல்ல திமுக அரசை சேர்ந்த நிர்வாகிகளா இருக்கட்டும், இல்ல துறை சார்ந்த அமைச்சரா இருக்கட்டும், அவரெல்லாம் நீ கண்ணிலே பாக்கல, அது வேற விஷயமா இருக்கட்டும், இவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்றோம் அப்படின்னா எதிர்கட்சி அதாவது அதிமுக சார்பில் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாமே பொய்யுங்கிறாங்க. Eddapadi Palanisamy அவர்கள் வேணும்னே பொய் சொல்றாரு, பச்சை துண்டை போட்டிருக்கிறவருன்னு அவரை நக்கல் பண்றாங்க. ஆனா Eddapadi Palanisamy அவர்களோ என்ன ரிப்ளை கொடுக்குறாரு? ஆமா நான் பச்சை துண்டு தான் போட்டிருக்கேன், நான் விவசாயி, அப்ப நான் இந்த துண்டை தான் போடுவேன், இதுல எனக்கு என்ன இருக்குன்னு சொல்லி அவர் ஒரு ரிப்ளைய கொடுக்குறாரு. ஆனாலும் இங்க திமுக அரசை சேர்ந்தவங்க சொல்லக்கூடிய விஷயம், இவங்க சொல்றது எல்லாமே பொய், மக்கள் எல்லாரும் செழிப்பா இருக்காங்க, சேமிப்பு கிடங்குகள் எல்லாமே தேவைக்கு அதிகமாவே இருக்கு, இவங்க தான் சேமிச்சு வைக்காம விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் திரிச்சு பேசினாங்க. ஆனா நெல் மூட்டைகளை என்ன பண்ணாங்கன்னா இப்படி சாலையில கொட்டி வச்சிருந்தாங்க.
என்ன கொடுமை சரவணன் இது.
இத பத்தி நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் அவர்களுமே நிறைய கேள்விகளை கேட்டிருந்தாரு. நெல் மூட்டைகளை சேமிச்சு வைக்கிறதுக்கு தமிழ்நாட்டுல இடம் இல்லை, அதனால ரோட்ல கொட்டி வச்சிருக்கோம். எந்த அளவுக்கு செழிப்பான ஒரு தமிழ்நாட்டுல நம்ம இருக்கோம், எந்த அளவுக்கு இன்னும் சீரும் சிறப்புமா தமிழ்நாட்டை திமுக அரசு ஆக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறப்ப உண்மையாலுமே பெருமையா தான் இருக்கு. இதெல்லாம் சும்மா ஒரு சாம்பிள் தான். இதையும் தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னா நெல் மூட்டைகளை சேமிச்சு வைக்கிற அந்த கிடங்கு பத்தல அப்படின்றதுனால சுடுகாட்டுல நெல் மூட்டைகளை வச்சிருந்ததா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களை பண்ணாங்க. ஆனா அது எதுவுமே வெளியே தெரியக்கூடாதுன்றதுக்காக ஒரு நாடகத்தை நடத்துனாங்க பாருங்களேன். எந்த அளவுக்கு டாப் நாடகம் அப்படின்னா நெற்பயிர்களை முதலமைச்சர் ஆய்வு செய்யறாராம். எங்க விவசாய நிலத்துல இறங்கியா? இல்ல இல்ல, ஒரு சின்ன நெற்பயிரினுடைய பகுதியை மட்டும் எடுத்துட்டு வந்து முதலமைச்சர் ஆய்வு செய்யற மாதிரி போட்டோவெல்லாம் போட்டு விவசாயிகளுக்காக முதல்வர் இரவும் பகலும் உழைக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
சரி, நம்ம துணை முதலமைச்சர் அவர் என்ன பண்றாருன்னா இந்த மாதிரி செல்ஃபி எடுத்து போட்டு விவசாயிகள் எல்லாரும் என்னோட பக்கம் தான் இருக்காங்க, திமுக ஆட்சி அந்த அளவுக்கு செழிப்பா இருக்கு, மத்த எல்லாமே வதந்திகள் தான் ஒரே குண்டா தூக்கி போட்டாரு. ஆனா உண்மையான பிரச்சனை எங்க ஆரம்பிச்சது அப்படின்னு கேட்டோம்னா முழுக்க முழுக்க அரசு நிர்வாகிகளும் துறை சார்ந்த அமைச்சரும் எந்த அளவுக்கு மெத்தனமா இருந்தாங்களோ அதனுடைய விளைவு தான் இது எல்லாமே. ஏன்னா முன்னாடியில இருந்து சொல்லியுமே எந்த ஒரு வேலையவும் செய்யாம விட்டுட்டு இப்போ விவசாயிகள் எல்லாரும் எங்களுக்கு ஒரு முப்பத்தைந்தாயிரம் ஆவது மானியம் கொடுங்க அப்படின்னு கேக்குறப்போ அதையும் குறைச்சு கொடுத்திருக்காங்க. இருபதாயிரம் அந்த மாதிரி தான் கொடுத்திருக்காங்கன்னா அது எப்படி பத்தும்னு பலரும் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. விவசாயிகளுமே அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. எங்களுக்கு போதுமான அளவு மானியம் கிடைக்கல, இன்னும் பலருக்கு மானியம் போய் சேரவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஒவ்வொரு வாட்டியும் முதல்வர் என்ன சொல்றாரு?
நானும் டெல்டாக்காரன்.
நமக்கு சோறு போடுற விவசாயிகள் கதறிக்கிட்டு இருக்காங்க. இந்த தப்புகள் எதுவுமே தெரியாம நடந்ததில்ல, திட்டமிட்டு அரசினுடைய மெத்தன போக்கால வேணுமுனே நடந்திருக்கு. அதுவும் ஒண்ணு ரெண்டு கிடையாது, பல லட்சம் ஏக்கர் நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, பல டன் நெல் மூட்டைகள் நாசமாகி இருக்கு. அப்படிங்கிறப்போ இதுக்கான விளைவுகளை யார் சந்திக்க போறாங்க அப்படின்னா கண்டிப்பா திமுக அரசு தான். ஏன்னா இவ்வளவு நேரம் நம்ம பார்த்ததுல எல்லாமே நடக்க போகுதுன்னு முன்கூட்டியே தெரிஞ்சும் அதை செய்யாம விட்டு எப்படியும் தேர்தல் நேரத்துல போய் ஒரு ரெண்டு மூணு வாக்குறுதிகள் அள்ளி விட்டா போதும், விவசாயிகளுடைய ஓட்டெல்லாம் நமக்கு வந்துரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிதப்புல இருக்காங்க. இவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய காலம் கூடிய சீக்கிரம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. முக்கியமா விவசாயிகள் பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது இந்த விவசாய துறை சார்ந்த அமைச்சர் இவரை அங்கேயாவது பாத்தீங்கன்னா சொல்லுங்கப்பான்ற மாதிரி மக்கள் எல்லாம் தேடுற அளவுக்கு தமிழகத்தை பொறுத்தளவுல எப்பயுமே ஒரு துறை சார்ந்த பிரச்சனை நடக்குன்னா அந்த அமைச்சர் வரமாட்டாரு, வேற அமைச்சர்கள் எல்லாருமே வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. முக்கியமா ஒரு அமைச்சர் வருவாரு, அது யாருன்றது நமக்கே தெரியும். இருந்தாலும் இவ்வளவு பெரிய இழப்பு தமிழகத்துக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஒரு சிலருடைய சுயநலமும் மெத்தன போக்கும் மட்டும்தான். இவ்வளவு பெரிய இழப்புகளை ஈடு செய்யவே முடியாத ஒரு நிலைக்கு கொண்டு போய் விட்டுருக்காங்க. ஆனா பேசுற பேச்சுகள் மட்டும் எப்படி இருக்குன்னா நானும் ஒரு விவசாயி தான் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசுறாங்க. இவங்களெல்லாம் பாக்குறப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. நூறு பர்சன்ட் மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
ரெண்டு மூணு பேர் அட் டுவெண்ட்டி ஏ டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி எட்டு மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.